Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. மணி வந்து நான் 5 மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலி நம்ம ஒரு 4 மணிக்கு மாசி பச்சாருக்கு வந்துட்டோம். நம்ம
குளம் இருக்கும்போதே ஒரு பஞ்சாயத்து. அந்த பக்கம் குளம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சைட்லேருந்து ஒரு மொசக்குட்டி வெடி வந்துச்சு. ஒரு 200 கிராம் இல்லாட்டி ஒரு 1/4 கிலோ இருக்குது அந்த மாதிரியான ஒரு மொசை. ஸோ அதை நான் விரட்டிக்கிட்டு ஓடுனேன். முடியெல்லாம் நான் அறுத்து போட்டுருக்கோம்னா இந்த பக்கம் தான் ஓடிச்சு. நான் அதை அப்படியே விரட்டிக்கிட்டே ஓடுறேன். அது பின்னாடியே போனேன். அப்படி இப்படின்னு ரெண்டு இருக்க தவிச்சு அப்புறம் பார்த்தா டக்குன்னு மறைஞ்சு போச்சு. எங்கே போச்சுன்னே தெரில. சரி போயிட்டு அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்து பார்க்குறேன். இந்த பக்கம் பார்த்தா ஒரு சாரப்பாம்பு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தான் மழை காலம் வேறையா, அதனால் ஃபுல்லாக வெளியேற ஆரம்பிச்சிருச்சுங்க பொருள் எல்லாமே. எனக்கு என்னமோ அந்த சாரப்பாம்பு தான் அந்த மொசக்குட்டியை விரட்டிட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மொசை ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. நான் இதை ஓடி விரட்டியதில் நானே டயர்டாகிட்டேன். சரி இப்படியே நம்ம ஓடிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு பாம்பு அந்த பக்கமாக விரட்டி விட்டுட்டு நான் அப்படியே மாசி வச்சு அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 100 முடி நம்ம சாயந்தரமே அறுத்து வச்சுட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எங்கள் மாமா பையனோட பொண்ணு நம்ம வீடியோவில் கூட நம்ம கொஞ்சம் அடிக்கடி வந்திருப்பா. ஸோ அவளுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் அவளுக்கு கிஃப்ட் வாங்க போகலாம் அப்படின்ட்டு தான் அவள் சீக்கிரமாக அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை அறுத்து முடிச்சுட்டு நம்ம உடனே கிஃப்ட் வாங்க தான் போக போகிறோம். ஒரு 80 முடி அறுத்துட்டேன். 80 முடி அறுத்துருக்கும்போது அம்மா வேறு வந்துட்டாங்க. சரி ஒரு 20 முடி மட்டும் அம்மா அறுத்து வைக்க சொல்லிட்டு நான் 80 முடி அறுத்துட்டேன். ஏன்னா அங்கே கிஃப்ட் வாங்க போகணும் அப்படின்றதுனால அவங்க அறுத்து வச்சுட்டாங்கன்னா நம்ம காலையில் அப்படியே கிளம்பிக்கலாம். சரி வாங்க நாம அப்படியே கிஃப்ட் வாங்க போவோம்.
ஸோ இப்போ வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இனியான்னு சொல்லிட்டு ஒருத்தி நம்ம வீடியோவில் கூட அடிக்கடி வந்திருப்பாள், ஒரு குட்டி பொண்ணு, எங்கள் மாமா பையனோட பொண்ணு. அவளுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ எனக்கு அப்பாதே வந்துட்டு எனக்கு மாமா என்ன பொம்மை வாங்கி தர போகிறேன் அந்த அப்பாதே வந்து கேட்டு போயிட்டா. ஸோ அவளுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ உத்தப்பானையூரில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே போயிட்டு ஏதாவது கிஃப்ட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எது நம்மளுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதோ அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்து கொடுப்போம். ஓகேவா, வாங்க போகலாம்.
நானும் ஒய்ஃபும் தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் தான் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அதான் சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் ஒய்ஃபும் வண்டியில் கிளம்பிட்டோம். இந்த கலர் அடிக்கிறத வாங்கி கொடுத்தோம்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவான்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ தான் வந்து பால்வாடி போயிட்டுருக்கா. பால்வாடி போகிறதுக்கே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவளுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இதை கலர் அடித்து பழகினாண்டா அப்படியே ஸ்கூல்லையும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு அவளாக நினச்சிட்டு போயிடும் அப்படின்ட்டு ஒரு அனிமலு ஒரு ஃப்ளவரு கலர் அடிக்கிற மாதிரி நான் இது வாங்கி கொடுத்துருக்கேன். இது கூடயே வந்து கிரையான்ஸ் ஏதாச்சும் ஸ்கெட்ச் வாங்கி கொடுத்துருவோம். அப்படியே பக்கத்தில் கிரையான்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு கிரையான்ஸில் ஒன்று வாங்கி கொடுத்துருவோம். அப்போ தான் அவளுக்கு கலர் அடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸோ கிஃப்ட்டு வாங்கியாச்சு. அப்படியே அவர் கடையிலே கிஃப்ட் ராப் பண்ணி கொடுக்க சொல்லியாச்சு. அவர் நம்மளுக்கு அழகாக பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. என் ஒய்ஃப் வந்து ஒரு டெடி வாங்கினா, நான் வந்து இது வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ கூட வந்து ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வேறு 1+1 ஃப்ரீ அப்படின்னு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதையும் வாங்கி வச்சாச்சு. அப்போ தான் அவளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ கிஃப்ட்டை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம் அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக. எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. நம்ம போயிட்டு அவளுக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இந்த முதல்ல.
கீழே கீழே இறங்கி வையா, கீழே இறங்கு.
ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுறேன். ஒரு போட்டோ.
இங்க பாரு இனியா.
கையை விட்டுட்டு, கையை விட்டு
சரி நல்லா.
ஆ, அப்படியே இரு.
அப்படியே அப்பா.
ஆ.
கை தட்டுங்கடி.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday
மெழுகுவர்த்தி எடுக்கலையா?
Happy birthday Iniya.
மேல மேல வந்து.
ஆ.
இங்க இருந்து இங்க விட்டு.
உன் வீட்டு எங்க போயிட்டா காணா? நீ வா, கையை பிடிச்சி வெட்டி விடு, அவனுக்கு என்ன தெரியும்?
வெட்டுறா இனியா.
எட்டு இனியா.
கீழே வரைக்கும் வெட்டு.
கீழே அப்படியே கீழே அமுக்கி விடு.
கீழே வரைக்கும் வெட்டு, அமுக்கு கீழே.
ஆ, அப்படி அமுக்கணும்.
தீரா, கொஞ்சம் பின்னாடி வா.
இந்தா, எல்லாத்துக்கும் ஊட்டி விடு.
ஏய், ஓ தம்பி கேக்குறியா? உன் தம்பிக்கு முதல்ல ஊட்டு.
உள்ள பார்த்துட்டு பேசுறியா? இதுக்குள்ள பார்த்துட்டு.
உன் தம்பி கேக்குறியா?
அப்பா குடிக்கிறியா?
அப்பா அப்பா சாப்பிடு சாப்பிடு.
அவன் என்ன மாதிரி ஆப்பா அப்படின்னு சொல்லுவேன்.
போதும் போதும்.
அம்மா கூட்டு, அம்மா கூட்டு, அப்பா கூட்டு.
ஆ, இனியாவுக்கு ஆ, நீ ஊட்டுப்பா, உனக்கு உனக்கு கொண்டா கொண்டா கொண்டா.
இன்னும் வேணுமா?
வேணுமா?
கொண்டா வச்சுட்டேன். அப்படி வா அப்படி.
வேணுமா?
ம், சரி சரி.
அத்தை.
இந்த அத்தை கூட்டு.
அதுக்கெல்லாம் புழு.
அத்தை கூட்டி விடு, அத்தை கூட்டி விடு.
இங்க அத்தைக்கு.
இந்த அவ்வளவு.
அத்தை கூட்டி விடு.
அங்க வாங்கிக்க.
போ, இந்தா. அத்தைக்கு ஊட்டு.
நீ அதுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டு பாப்பா.
அத்தைக்கு.
போக்கு.
இந்தா. Wish you happy birthday.
வாங்கிக்க, வாங்கிக்க.
அத்தை.
இங்க வா இனியா. போ அத்தைக்கு போ. அங்க போ, அத்தைக்கு போ போற. இந்தா இனியா. இந்தா.
இனியா.
இந்தா, இந்த அத்தைக்கு ஊத்து. வச்சுக்க.
எல்லா பேரும் எல்லா பேரும் கூட்டி
எல்லாமே.
இந்தா, எல்லாத்துக்கும் ஊட்டி ஊட்டி அவங்க கையில கொடு.
வேணுமா?
இனியா, மாமா ஒரு gift வச்சிருக்கேன். மாமாட்ட கேக் கொடுத்து வாங்கிட்டு வந்துரு. வாங்கிக்கோ, வச்சு அப்படியே வாங்கிக்கோ. இந்தா, புடி.
என்ன என்னது இது?
இந்த மாமா சொல்லு.
நீ என்ன கிஃப்ட் வச்சிருக்க?
கிஃப்ட் இல்லையே. யார் சொன்னது கிஃப்ட் இருக்குன்னு? அத்தை போய் சொல்லிட்டாளா?
ஆமா.
இரு இரு, மாமாட்ட கிஃப்ட் வாங்கிட்டு போ.
Happy birthday.
Thank you சொல்லு.
Thank you.
சொல்லிட்டு அம்மாட்ட போய் பெரி, அம்மாட்ட போய் பெரி.
பாய்.
பாய் சொல்லிட்டு போ, பாய் சொல்லிட்டு போ.